தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தென்னகம் மீதில் சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த நேயர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். நான் கண்ட கலைஞர் நூறு என்ற தலைப்பில் இன்றைக்கு முப்பத்தி எட்டாவது நாள் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நேற்றைக்கு சின்னசாமியினுடைய தியாக வரலாற்றை பற்றி கலைஞர் எடுத்துக் கூறியதை பற்றி சொன்னோம். அந்த நேரத்தில் தான் இந்தியா முழுவதும் ஒரு பரபரப்பு, தமிழகத்திலே இந்த அளவுக்கு ஒரு தீவிரமான எதிர்ப்பு வருவதை மெல்ல மெல்ல தேசமே உணர்ந்தது. அந்த நேரத்தில் எல்லா விதமான தரப்பிலே இருந்தும் மாணவர்கள் என்றாலும் சரி, பொதுமக்கள் என்றாலும் சரி, இந்தியினால் ஆபத்து ஏற்படும் போல் இருக்கிறதே என்ற ஒரு எண்ணம் இருந்தது. ஆகவேதான் இந்தி போராட்டம் வந்து மதுரை முத்து அவர்கள் சட்ட எரிப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட பொழுது ஐவர் அணியாக வந்தார்கள். அவர்கள் அக்கினியினாலே சட்டத்தை கொளுத்தி கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு சென்ற உடனே அந்த சட்டத்தை கொடுத்தவருக்கு தூண்டுதலாக சதி செய்தார்கள் என்று நம்முடைய கலைஞர் அவர்கள் மீதும் என்விஎன் அமைப்பாளர் என்விஎன் மீதும் இன்னொரு வழக்கு ஒன்று பாய்ந்தது. கலைஞர் மீது கைது செய்யப்படுவதற்கு பதிலாக அவர் மீது வழக்கு தொடர்ந்து அது வழக்கு தொடர்ந்து நடைபெற்று இருந்தது. அப்பொழுதுதான் அவர் சொன்னார், அந்த பொதுக்கூட்டத்துக்கு தலைவர்களுக்கு மீண்டும் வருகின்ற பொழுது சொன்னார், நாங்கள் எதற்காக அவர்களை வழியனுப்ப வந்தோம் என்றால், சட்டமன்றத்திலே பக்தவசலம் சொன்னார், தலைவர்கள் சரியாக வழிநடத்துவதாக இல்லாத காரணத்தினாலே போராட்டங்கள் சில சமயங்கள் வன்முறைகளிலே சென்று விடுகிறது, அதை வழிநடத்துகின்ற பொறுப்பான தலைவர்கள் இல்லை, ஆகவே பொறுப்பான தலைவர்கள் இருந்து அதை வழிநடத்துங்கள் என்று சொன்னார். ஆகவே சட்ட எரிப்பு போராட்டத்தை மதுரை நடத்துகின்ற பொழுது அவர் சொல்லிவிட்டாரே என்பதற்காக பெரியவராயிட்டே, வயதானவராயிட்டே, மந்திரி ஆயிட்டே என்றெல்லாம் நம்பி நாங்கள் இங்கே நானும் அமைப்புச் செயலாளர் எஸ் பி என் அவர்களும் இந்த போராட்டத்தை சரிபடுத்துவதற்காக இங்கே வந்தோம். வந்த பிறகுதான் தெரிகின்றது வயதானவர் வார்த்தையில் எவ்வளவு வஞ்சகம் கலந்திருக்கிறது. நாங்கள் தூண்டிவிட வந்தோம் என்று எங்கள் மீதும் ஒரு வழக்காக இருக்கிறது. ஆகவே பொதுமக்களை தெரிந்து கொள்ளுங்கள் எந்த அளவுக்கு நாம் சோதனைகளை சந்திக்கிறோம் என்று. ஒரு பக்கம் ஆனால் கூட சோர்வடையாமல் அவர்கள் சுறுசுறுப்பான எறும்புகளாய் எல்லா கழக தொண்டர்களும் கழக பேச்சாளர்களும் உரையாடி உரை செல்ல உரையாற்றி மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வை உருவாக்கினார்கள். ஆகவே பெரியவரை நம்பி நாங்கள் வந்து இந்த வழக்கிலே இன்றைக்கு சிக்கியிருக்கிறோம். என்றாலும் பரவாயில்லை, நாங்கள் பிறந்த மண்ணுக்காக, நாங்கள் பேசும் மொழிக்காக இன்னும் எந்த தியாகத்தை வேண்டுமானாலும், எத்தனை சிறைச்சாலைகளை சித்திரவதைகளை வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்பதை உணர வேண்டிய இடங்கள் உணர்ந்து கொண்டால் நன்றாக இருக்கும். என்ன அந்த அளவுக்கு எல்லா இடத்திலும் உரைகள் உரை வீச்சுகள் நடந்து கொண்டே இருந்தது. நாவலர் அவர்கள் பட்டி தொட்டியெல்லாமே எல்லா இடத்திலும் சொல்லுவார். இந்தியினால் ஏற்படுகிற தீமையை பற்றி அவர் சொல்கின்ற பொழுது அவருக்கே உரித்தான அந்த நகைச்சுவை பணியில் நாம் போ என்கிறோம், அவன் ஜாவ் என்கிறான், அதனால சீ என்கிறோம் என்றெல்லாம் அவர் அவருக்கே உரித்தான அந்த நளின நடையிலே பேசுவார். அவர் எல்லா இடங்களிலும் கல்லூரி மன்றங்களிலும் சரி, சிறப்பு கூட்டங்களிலும் சரி, இந்தியை பற்றி அருமையாக அவர் பேசுவதை வைத்துத்தான் கலைஞர் பூம்புகாரில் ஒரு வசனத்தை வைத்தார். கோவலன் கொலைக்கள காதையிலே நிற்கின்ற பொழுது, என்னை என்னையா திருடன் என்று சொல்வீர்கள், அழைத்துச் செல்லுங்கள் நம்முடைய மன்னவனிடம், நான் கேட்கிறேன் நியாயத்தை என்று சொன்னபோது, என்ன பாண்டி நாட்டு காவலன் என்ன உனக்கு என்ன வேலைக்காரனா என்பார். பாண்டி நாட்டு காவலனையா நீர் பழித்து சொல்கிறீர்? நீதிக்கு, நேர்மைக்கு, அன்புக்கு, அறத்துக்கு, தமிழுக்கு காவலன் நெடுஞ்செழியன், அவரையா நீர் படித்து பேசுகிறீர் என்று அந்த வசனத்தை அவர் சொல்லுகின்ற நேரம் அவர் நாடெங்கும் இந்தி திணிப்பு பிரச்சாரத்தை சொல்லி வந்த நேரம். தமிழ் வாழ்வதற்காக ஒவ்வொரு முறையும் பாரதிதாசனுடைய கவிதைகளை அவர் மேடையெங்கும் சொல்லி வந்த நேரம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர் கொண்டாத வெண்டை, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, திங்களோடு உடுக்களோடு செம்பருதி தன்னோடு மண்ணோடு பிறந்தோம் நாங்கள், ஆண்மை சேர் சிங்கத்தின் கூட்டம் என்று சிறியோருக்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே, எங்கள் வாழ்வு எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு, இங்குள்ள இந்திய எதிர்ப்போம் தித்திப்பை எண்ணிட போவதில்லை, மாங்குயில் பூவிடு பூஞ்சோலை எங்களை மாற்ற நினைக்கும் சிறைச்சாலை. உலகராஜர்கள் உலகாளுதல் நிஜமா என்று நினைவா, உலகாளும் உன் மாதா உயிர்வாதை அடைகிறாள், உதவாது ஒரு தாமதம் உடனே விழி தமிழா, எங்கள் வாழ்வு எங்கள் வளமும் மங்காத தமிழே மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு உடைக்கப்பட்டது, வெளியில் வா. எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்க புலி என செயல்பட புறப்படு வெளியே. சிங்க இளைஞனை திருப்பு முகம் தர வெளி. எங்கு நாட்டுக்கு எலிகள்களின் நடைபுறா. கைவிரித்து வந்த கயவர் நம்மிடை பொய்விரித்து தன் புலன்கள் மறைத்து நமக்குள்ள உரிமை தமக்கு என்பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே? மொழிப்பற்று எங்கே? விழிப்புற்றெழுக. வையம் ஆண்ட வண்டமிழ் மரபே நின் கையிருப்பை காட்ட எழுந்திடு. குறிக்கும் உன் இளைஞர் கூட்டம் அங்கே. மறிக்குணா கடல் போல் மாப்பகை வென்றிடு. நல்ல நன்மொழிக்கு நீ விடுதலை நல்கிட எழுந்திடு. பொன்மொழிக்கு நீ புதுமை ஏற்றுவாய். மக்களை ஒன்று சேர், வாழ்வை உயர்த்துக. வாழ்க இளைஞரே, வாழ்க என் கூட்டம் என்று அவர் மேடைதோறும் முழங்கிய அந்த சங்க முழங்கு என்ற அந்த முழக்கத்தை கேட்டு கேட்டு மக்கள் எல்லாருமே கலைஞருடைய வீர வசன உரைகள், புறநாட்டு உரைகள், நாவலருடைய நளினமான அந்த பாவேந்தருடைய உரைகளை எல்லாம் கேட்டு கேட்டு ஒரு பக்குவத்தில் இருந்த நேரம் அந்த இந்திய எதிர்ப்பு நேரம் என்ற தகவலோடு நாளை சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.
காடு களைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன் ஓடி வருகிறான்.